வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களானவர்களுக்கு, நான் தான் உங்கள் Tk sankar. இன்று தேசிய மாவீரர் நாள் நினைவு சுமந்த நிகழ்வுகள் அங்கே உள்ளரங்கிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகளைத்தான் எனது வலையொலி பதிவினூடாக நான் உங்களுக்கு காண்பிக்கப் போகிறேன்.
ரெண்டு பக்கம் போங்க. அங்கேயே வாங்கலாம். நான் அதான் அந்த சைட்லையும் போகலாம். நான் பாதி அண்ணா டைவர்ட் பண்ணி விடு. அந்த பக்கம் அந்த பக்கம் தானே.
கீதம் அங்கே ஒலிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சாரி. வணக்கம் அண்ணா, என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இன்றைய மாவீரர் நாளில் வந்திருக்கிறீங்க.
ஐயா, எங்களோட தமிழ் மாவீரர்களுக்காக நாங்கள் நினைவஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருக்கோம்.
தூர இடத்த இருந்து வந்திருக்கிறீங்களா?
ஆமாம்,
எந்த இடத்த இருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் ஈஸ்டம்ல இருந்து.
ஈஸ்ட் டைம்லேருந்து வந்து. அண்ணா வணக்கம் அண்ணா, என்ன சொல்ல விரும்புகிறீங்களா என்ற நினைவு சுமந்த மாவீரர் நாளில்?
நமக்காக நம்மளோட தமிழ் இனத்துக்காக உயிரை விட்டவர்களுக்காக நினைவு செலுத்த வந்திருக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். இவர்கள் நமக்காக செஞ்ச நன்மைகளும் தியாகங்களும் நமக்காக செஞ்சிருக்காங்க, தமிழ் மக்களுக்காக செஞ்சிருக்காங்க.
தியாகங்கள்
இதை நம்மளும் மேலும் மேலும் நம்ம தமிழ் இனத்துக்காக நம்மளும் அவர்களோட உயிரோட இல்லாட்டியும் அவர்களோட நினைவுல வச்சு அவர்களை போல போராட வேண்டும் நம்ம தமிழ் இனத்துக்காக.
தாயகத்தில் உள்ள தமிழீழ மக்கள் பேரெழுச்சியோடு மாவீரர்களுக்கு விளக்கேற்றி மாவீரர்களை பெற்றெடுத்த பெற்றோர் மற்றும் உரித்துடையோர்களை இவ்வேளை அன்புரிமையுடன் இறுகப் பற்றிக் கொள்வோம். இவர்களுக்கான
ஐயா, இதை பற்றி ஒரு சின்ன ஒரு கருத்து தருவீங்களா? இந்த வெளியீட்டு பிரிவு பற்றி.
அனைத்துலக தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவை என்ற பாடத்திட்டம் 12 நாடுகளில் இது பாவனையில் இருக்குது. வேர்ல்டு வைடாக நடக்கிற ஒரே ஒரு பாடத்திட்டம். நாங்கள் வந்து அனைத்துலக பொது தேர்வு செய்கிறோம் அனைத்து நாடுகள்லையும் ஒரே நேரத்தில். அதோட இந்த பாடத்திட்டம் மேம்படுத்தப்பட்டது. 2020ஆம் ஆண்டு மேம்படுத்தப்பட்டது. மேம்படுத்தப்பட்டு ஏன் மேம்படுத்தப்பட்டதுன்னு சொன்னால், நாங்கள் எங்களோட புதிய தலைமுறை பிள்ளைகளும் இலகுவாக தமிழை கற்கிறதுக்காக இந்த பாடத்திட்டம் வந்து மேம்படுத்தப்பட்டு கணினிமயப்படுத்தப்பட்டிருக்கு. நாங்கள் எங்களோட ரெண்டாவது மூன்றாவது தலைமுறை பிள்ளைகளுக்கு கன பேருக்கு தமிழ் தெரியாது, வாசிக்க எழுத தெரியாது. அவை அந்த பிள்ளைகளும் தமிழை தொடர்றதுக்காக நாங்கள் ஆப் ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். அதை பாவிச்சு அவைகள் அந்த ஆப்பின் ஊடாக வீட்டில் வந்து வீட்டு வேலையை செய்து கொடுக்கவும் அந்த மீட்டல் செய்யவும் வசதியாக செய்திருக்கிறோம். இதனூடாக தமிழ் வந்து கூடின தூரம் போகும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
வளர்க்கப்படும்
எங்களோட பண்பாடும் இதோடு சேர்ந்து வளரும். இந்த பாடநூலில் இன்னொரு விசேஷம் என்னன்னு சொன்னால், ஈழத்தமிழர் வரலாறு என்று சொல்லி ஒரு அழகையே கொண்டு வந்திருக்கிறோம். அது படிப்படியாக கற்காலத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைகளுக்கு அந்த எங்களோட வரலாறுன்ற சுவையை அதில் கொடுக்கப்படுது. இதனூடாக எங்களோட வரலாறும் வளரும் என்று சொல்லி நம்புகிறோம்.
ஆப்புன்னு சொன்னீங்க, அந்த ஆப்பின் முகவரி என்ன? அந்த ஆப்பின் பெயர்?
ICEDT என்ற ஆப்பினூடாக எங்கள் எல்லா இடங்களையும் iOSலையும் எடுக்கலாம், ஆண்ட்ராய்ட்லேயும் எடுக்கலாம். தரவிறக்கம் செய்யணும்னு சொன்னால் எல்லா அலகுகளுக்கும் எல்லா பாடங்களுக்கும் தனித்தனியாக அங்கே பிரிவுகள் இருக்குது.
தலைமுறையினருக்கு கல்வியை வளர்த்து எமது சமூகம் சார்ந்த விஷயங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று நீங்கள் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கீங்க. அந்த வகையில் உங்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது கருத்துக்கள்.
நன்றி, நன்றி. உங்களோட சேவைக்கும் நன்றிகள். பாராட்டு. நன்றி.
வேண்டியது எமது வரலாற்று கடமையாகும். அத்துடன் தமிழீழ விடுதலைக்கான அரசியல் போராட்டம்.
வீடியோ.
இது முற்றுமுழுதாக தேசிய பொதுமையத்தை மேம்படுத்தும் நோக்குடன், எங்களுடைய தேசிய அறிவை வளப்படுத்தும் நோக்குடன் எங்கள் மாணவர்களுக்கு நாங்கள் ஊக்கப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு.
பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் அரசியல் துறை பொறுப்பாளர் திரு நியூட்டன் அவர்கள் உரையை வழங்குவார்.
We would now like to invite Mr. Newton to speak on behalf of the
நாங்கள் தேசங்களிலே முழு சுதந்திரத்தோடு தமிழீழ மக்களாக எங்களை அடையாளப்படுத்தி தேசிய கொடியை ஏற்றியிருக்கின்றோம். அதேபோல் உணர்வோடு அற்புதமான இந்த மகள் அமைவார்களுக்கு உட்பட்டப்பட்டு கடைசியில் எங்கள் இலக்கியங்களும் கொள்கைகளும் மாற்றுக்குரிய அற்புதமான தியாகங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நாங்கள்
சரி,
எங்களுடைய உரிமைகளையோ எங்களுடைய இனப்பிரச்சனைகளோ தீர்க்கப் போவதில்லை என்பதை நாங்கள் தீர்க்கதரிசனமாக வரலாற்று ரீதியாக நாங்கள் உறுதி கொண்டு செயல்பட வேண்டும். ஒன்று. இன்னொரு விடயம், இந்த புலம்பெயர்ந்த தேசங்களிலே 2009ஆம் ஆண்டுக்கு பின் எத்தனை குழப்பங்கள், எத்தனை பிரிவுகள், எத்தனை அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, கடந்த சில பல ஆண்டுகளாக எல்லோரும் எதிரும் புதிருமான எத்தனையோ செயற்பாடுகள் நடக்கின்றன. ஆனால் எங்களுடைய அனைத்துலக தொண்டர் அந்த வழிகாட்டுதலை இயக்குகின்ற எங்களுடைய உலகளாவிய ரீதியில் இயங்குகின்ற தமிழர் ஒருங்கிணைப்பு குழு என்பது தலைவருடைய அந்த சித்தாந்த வழியிலே நாங்கள் தொடர்ந்து பயணிக்கின்றோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது, எங்களுடைய போராட்டத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஏதாவது சலனமாக சங்கடமாக அல்லது புது புது செய்திகள் வருகின்ற பொழுது தயவு செய்து எங்களுடைய தலைவருடைய அந்த போராட்ட லட்சியத்திலே, அந்த போராட்ட பாதையிலே வருகின்ற ஆபத்துகளை நாங்கள் கொண்டு போய் பொருத்தி காட்டுவோமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய தலைவருடைய அந்த சித்தாந்த வழியை.
வணக்கம்டா தம்பி, தெரியுமா ரெண்டு?
Thank you.
என்ன போன்ற ஆட்கள் மலேசியாவில் இருக்கிற ஆட்களை ஒரு 45 பேரை அரேஞ்ச் பண்ணி இந்த மாவீரர் நாளை கொண்டு வரணும், இதில் கலந்து கொள்ளணுன்ற எண்ணத்தில் அவர்களும் இதுக்கான ஒத்துழைப்பு தந்து வந்து இன்றைய இந்த தேசிய நாளை நினைவு கூறி அவர்களும் பல சிறப்பாக அஞ்சலி செலுத்தி நானும் பல சிறப்பாக சந்தோஷமாக அஞ்சலி என்று வந்து சந்தோஷமாக
ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த அவ்வளோ தூரத்தில் இருந்து எமது மண்ணுக்காகவும் எமது தேசத்துக்காகவும் போராடிய வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற எண்ணத்தோடு அவ்வளோ தூரத்தில் இருந்து வந்திருக்கிறீங்களே, அது ஒரு பெரிய விஷயம். உண்மையில் இந்த இடத்துல பார்ப்போமாக இருந்தால் பல்லாயிரம் உறவுகள் வந்து இந்த இடத்துல தமது அஞ்சலிகளை செலுத்திய வண்ணம் இருந்தார்கள். மண்டபமே நிரம்பி வழிந்தது.
மண்டபத்துக்கு நாங்கள் நிற்க எதிர்பாராத அந்த காசு வாடகை காசு கொடுத்து அந்த நிகழ்ச்சியை செய்யணும்னு அவர்களை நாங்கள் பாராட்டணும்.
கட்டாயம்.
அதில் எந்த ஒரு குறையும் நாங்கள் இதில் நாங்கள் வந்து மாவீரர் எங்களை பொறுத்த எங்களை மனதில் எங்களுக்காக போராடி உயிர் நீத்த வீரர்கள் மாவீரர்கள் அவரை நினைவு கூறும் தான் நாங்கள் அவர் செய்கிறார்கள். அதை நாங்கள் வந்து எங்களால் இயன்ற அளவுக்கு அஞ்சு மௌனம் செலுத்தி அதை வாழ்த்தி தான் நாங்கள் அதை
இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாடுகளில் இன்றைக்கு நாங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் இப்படியான அவர்களுடைய தியாகங்கள்லாம் உண்மையில நாங்களும் நல்ல
உண்மையில் அது உண்மையில தானே. நாங்கள் இங்கே இருக்கிறார்கள் இதெல்லாம் வேலை வேலை இங்கே வந்து எல்லாரும் வேலை தான் வேலை.
Prima temperatura.
ஆனால் இது அவர்கள் அண்டைக்கு இந்த போராளி அண்டைக்கு வேலையை தன் அப்பா அம்மா அவங்க என்ன செஞ்சால் அண்டைக்கு இந்த போராட்டம் வந்துடாது, அவர்கள் மாவீரர் இருந்திருக்க மாட்டேன.
Lo sai che non c'è memoria questo telefono? Si sentirà, vero?
நாங்களும் இப்படி இடம்பெயர்ந்து இந்த நாடுகளில் வந்து கூடுதலாக எல்லாரும் நல்லா இருக்கிறோம். மனச்சாட்சி ஒத்துக்கொண்டு நாங்கள் எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். அவர்கள் செய்த புண்ணியம் கொண்டு தான் நாங்கள் இந்த நாடுகளில். ஆனால் என்ன போன்ற ஆட்கள் வீரர்கள் மாவீரர்கள் இப்போ அவரை நினைவு கூறணும். அது கட்டாயம் நாங்கள் உபயாலும் அது என்ன நாங்கள் ஒன்று சேர்ந்தால் தான் நாலு நாடுகளுக்கு தெரியும் எங்களோட நிலைப்பாடு, எங்களோட போராட்டம் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு இயல்பு விடுதலை.
எங்கட எங்கட விடுதலை, எங்கட தியாகங்கள், எல்லாருக்கும் வெளிப்படுத்தணும்.
ம்
உண்மையிலே சிவமண்ணன், நீங்கள் இவ்வளோ தூரம் கடந்து இன்றைக்கு வந்து உங்களோட கடமை என்று தான் சொல்லணும். அந்த கடமையை நிறைவேற்றிருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு மன திருப்தி இருந்திருக்கும் இந்த இடத்துல. உண்மையில் எனது வலையொலிக்கு கருத்து தந்ததுக்கு நன்றி. அடுத்தது வந்து வெகு விரைவில் எமது ஊர் சார்ந்த ஒன்று கூடல்ல நாங்கள் சந்திப்போம்.
நன்றி சங்கர். ஒன்று கூடால கட்டாயம் நாங்கள் கலந்துழைப்போம் சங்கர்.
நீங்கள் எங்கள் ஒத்துழைத்து வழங்குகிற ஒருவர். அந்த வகையில் இந்த இடத்த உங்களை கண்டதும் மகிழ்ச்சி. மற்றும் பல உறவுகளை கண்டனா நான் அவர்களோட கருத்துக்களை எடுக்க முடியாமல் போச்சு. உங்களுக்கான ஒரு இடைவெளி கிடைத்தபடியே உங்களோட கதைக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. வேறு என்ன சிவமண்ணா, மீண்டும் அடுத்த எமது ஊர் சார்ந்த ஒன்று கூடல்ல சந்திப்போமா?
இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஊர் சார்ந்த ஒன்று சந்திப்போம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.